Praise the Lord. இந்த புதிய மாதத்துக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் ஏசப்பா நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பலவீனங்கள், ஆனாலும் ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்தியிருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு என்ன பேச போகிறார், என்ன வார்த்தை தரப்போகிறார் என்ற பல எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யோவான் அதிகாரம் பதினாறு வசனம் இருபது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியம் நீங்கள் துக்கத்தோடு காணப்படுகிறீங்க. ஏன் வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்காதா? எனக்கு அற்புதம் நடக்காதா? ஏன் சரீரத்தில் இருக்கிற பலவீனம் மாறாதா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ற பல கேள்விகளோடு உங்க இருதயம் துக்கத்தோடு காணப்படுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. எந்த காரியத்துக்காக நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியத்துக்காக நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்ற போகிறார். பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையிலும் ஒரு குழந்தை இல்லையே என்ற ஒரு துக்கம் அவளுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. சகல நன்மைகள் இருந்தது, அன்பான கணவன், எல்லாவற்றிலும் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள், சந்தோஷமா இருக்கலாம். ஆனாலும் அவளுடைய வாழ்க்கையில காணப்பட்ட ஒரு குறைவு குழந்தை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு குறைவு இருந்ததுனால துக்கத்தோடு காணப்பட்டாளாம். துக்கம் அதிகமாக இருந்ததுனால அன்னாள் சாப்பிடாமல் இருந்தாளாம். சில நேரங்களில் நாமும் ஏதோ ஒரு காரியம் நம்முடைய இருதயத்துல துக்கம் வந்துருச்சுன்னா சாப்பிடவே மாட்டோம், சோர்ந்து போயிடுவோம், அழுதுகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் அன்னாளும் துக்கத்தோடு காணப்பட்டதுனால சாப்பிடாம இருந்தாங்களாம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் அன்னாள் தன்னுடைய துக்கத்தை எல்லாம் வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. தன்னுடைய இருதயத்தை உடைத்து ஊற்றி அழ ஆரம்பித்தாங்க. என்னால முடியலப்பா, என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த காரியத்தினால துக்கத்தோடு காணப்படுகிறேன், என் துக்கம் மாற வேண்டும், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா உமக்கே தருகிறேன் அப்படின்னு ஒரு பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க அன்னாள். பிரியமானவர்களே, ஜெபந்தான் பண்றாங்க. ஜெபித்து முடித்து கடந்து வரும்போது கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு கடந்து வருகிறது. ஏலி என்ற ஆசாரியன் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்த மாத்திரத்துல இந்த அன்னாளுக்குள்ளாக ஒரு விசுவாசம். ஜெபித்து தன்னுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தரிடத்தில் இறக்கி வைத்த பிறகு அவங்க இருதயத்துல காணப்பட்ட அந்த துக்கம் மாறி போனது. அன்னாள் அதற்கு அப்புறமாக துக்கம் முகமா இருக்கவில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் அழுது ஜெபித்த அன்னாளுடைய வாழ்க்கையில அப்பொழுதே அந்த துக்கம் மாறியது. ஒரு விசுவாசம் கிடைத்திருக்கும். நிச்சயமா என்னுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் ஏலி என்ற ஆசாரியன் மூலமாய் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்ற விசுவாசம் அவங்களுக்குள்ளாக காணப்பட்டதுனால அந்த துக்கம் எல்லாம் மாறியது. பிரியமானவர்களே, சில நாள் சென்ற பின்பு கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்தார். கர்த்தரிடத்தில் கேட்டபடியே ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். அன்னாளுடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த துக்கம் சந்தோஷமாக மாறியது. அன்னாளுடைய கொம்பு உயர்த்தப்பட்டது. அன்னாளை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார். ஒரே ஒரு ஆண் பிள்ளையை தான் கேட்டா, ஆனால் இன்னும் பல பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல உங்க பாரங்களை எல்லாம் இறக்கி வைங்க. உங்க துக்கத்தை அவரிடத்தில் தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அவர் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற துக்கம் சந்தோஷமாக மாறும். ஏசப்பா பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த மாதம் நீங்கள் அதிசயங்களை காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்திலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற துக்கங்கள் மாறட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளுடைய படிப்பிற்கான காரியங்களை ஆசீர்வதிங்க. விசேஷித்த ஞான கிருபைகளை தருவீராக. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருவீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கணவன் மனைவி பிள்ளைகளாய் சமாதானமாய் சேர்ந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் நடத்தட்டும், தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்றுவார். God bless you.